இந்த படம் வரும்போது இந்த பேருண்மை எல்லாம் தெரியும் போது அதிரும் மனித மனங்கள் தான் சாதியாக இருக்கிறான் மதமாக இருக்கிறான் அப்படிங்க எல்லாம் முக்கிய முடியலை இல்ல வேற்று மொழியாக இருக்கிறான் மனிதனாக இருந்தாலே போதும் அந்த முப்பது பேரும் அந்த இறுதி கட்ட காட்சியின் மருத்துவமனையும் அவனுடைய மரணமும் ஊர்வலமும் இந்திரே பாரி அப்படின்னு இந்த குரல் பெரியத்தம் அங்க ஒரு அறைக்குள்ள முப்பது பேரும் உட்கார்ந்து இருக்காங்க ஒரு சின்ன அறை தான் நாங்க ரெண்டு ரெண்டு பேர் இங்க அந்த பொறியாளர் அறையில இருக்கோம் அந்த காட்சி போகுது பாக்குறீங்களா நான் கேக்குறேன் ஏன்னா இறுதி கட்ட காட்சி என்ன மாதிரி மனநிலை ஏன்னா இது நான் இயக்கி நடித்திருக்கிற படைப்பு உண்மையிலே ஒரு படைப்பாளி அவனுடைய படைப்பு தான் பேசணுமோடைய அவன் பேசுவதுங்கிறது கொஞ்சம் கூடுதலான விடயமாக நான் எப்பொழுதும் பார்ப்பேன் ஆனாலும் கூட சில விடயங்கள் இங்கே நான் சொல்ல வேண்டியது இருக்கு இந்த படைப்பு வி ப்ரொடக்ஷன்ஸ் அதாவது நெய்வெளியில் தொடங்கி என் மீது பெரும் அக்கறை உண்டு இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கிய வழக்கு வம்பு சண்டை எந்த மூலையில எதிராக இருந்தாலும் நீட்டுக்கான போராட்டமா அனிதா வீட்டில் வழக்கு காவேரி பிரச்சனையா கட்டிப்பார பாலம் மீனவ பிரச்சனை ஸ்டெர்லைட் பிரச்சனை கன்னியாகுமரிக்கு ஓடுறது ராமேஸ்வரத்துக்கு ஓடுறது அதுக்கப்புறம் ஓடி அடங்குற நேரத்துல ஓடிக்கிட்டே இருக்கும்போது அல்லது காலத்திலேயே பிடிச்சி தூக்கிட்டு போய் உள்ள வச்சார் வச்சுருக்குற இப்படியே இருந்தா எப்படி சந்தனக்காடு போல ஒரு படப்பெடுத்துட்டு இப்படி போய் எப்பப்போ முடங்குறதுங்கிறது சரியானது இல்லை அப்படின்னு என்ன அக்கறை உண்டு ஐயா கிரியேட்டர் பாஸ்கர் ஐயா உமாதேவன் சகோதரர் குரல் அந்த ஐயா நீலமேகன் எங்க மருத்துவர் மோகன ஐயா இப்படி எல்லாருமே சேர்ந்து இல்லை அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு படைப்பு செய்யலாம் அந்த உருவாகி அதன் பிறகு ஒரு கட்டத்துல நிக்கும் போது மகிழ்ச்சி படம் எடுக்கும்போது என்னுடைய பேரன்பிற்குரிய சகோதரர்கள் என் வாழ்க்கையில மிக முக்கியமான ஆளுமைகள் தான் இங்க இருக்காங்க தயாரிப்பாளர் மணிவந்தன் அவர்கள் இந்த நேரத்தில் இந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது இந்த படைப்பு செஞ்சோம் இந்த படைப்பு நீங்க எல்லாரும் பார்த்தீங்க உங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய சிலிர்ப்ப முன்னோட்டமும் பாடல்களும் ஏற்படுத்தி இருக்குங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை படம் பார்க்கிறதுக்கு பிறகு படம் முடியும் போது இந்த மண்ணில மட்டும் இல்ல பார்க்கிற ஒவ்வொரு மனசுலையும் ஒரு பெரும் பேரதிர்வு ஏற்படும் நான் அதை உறுதியா சொல்றேன் முப்பது கலைஞர்கள் பின்னணி குரல் கொடுக்கிற கலைஞர்கள் பெண்கள் ஒரு பத்து பன்னெண்டு பேரு இளைஞர்கள் குழந்தைங்க பெரியவங்க இப்படி எல்லாரும் சேர்ந்து இந்த குரல் கொடுக்கறதுக்கு டப்பிங்க அப்ப வந்தவங்க அங்கங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க கூட்டம் எல்லாம் பார்த்துருக்கீங்க பெரும் கூட்டம் அந்த பெரும் செலவு அதுல தான் நிறைய விவாதங்கள்லாம் நடக்கும் நடந்த சண்டையோட நேர்ல எங்களுக்குள்ள நிறைய சண்டை நடந்திருக்கு ஆனால் ஒரு இடத்துல அப்படி ஒருத்தர் சாயும் போது ஓடி வந்து கட்டி பிடிச்சி தூக்குறதும் அரவணைக்கிறதும் உச்சி மூடுறதுங்கிறது இந்த படத்துல நிறைய நடந்துகிட்டே இருக்கு அதாவது முப்பது கலைஞர்கள் ஒரு அரைக்குள்ள உட்காந்து கூட்டத்துல கத்துறாங்க அங்கங்க காட்சி கத்துறது அழுவுறது கோஷம் போடுறது அப்படி இருந்தது ஒரு கட்ட நெருங்க நெருங்க காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு மாலை ஆறு மணிக்குள்ள முடிக்கணும்ன்றது திட்டம் ஆனால் ஏழு எட்டுன்னு அப்படி தாண்டி போகுது அடுத்த கால போகுது அப்ப ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாது அவங்க ஏங்க அந்த ஒரு சீனை முழுசா காட்டுங்க ஏங்க அங்க கத்தி விட்டு அப்புறம் கடைசியா காட்சி முடியும் போது அது சரி ரைட் அப்படின்னு சொல்லி பாருங்க இந்த காட்சியை பாருங்கன்னா பாருங்க அப்படின்னு பாக்க விட்டேன் இறுதி கட்ட காட்சி இந்த படைப்பின் உண்மை நாயகன் மருத்துவமனையில் ஐயா அநிலிய அரசர் சொன்னது போல நூற்று கணக்கான இந்த உலகம் அதிர்ந்து போகும் வேற ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட கொலை கொளப்ப கூட்டம் இருக்கிற இன்றைய சமூகத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் விலை பேசப்பட்ட நிலையில தன்னுடைய இடது காலால் எட்டி உதைத்தவன் உலகத்தில எங்கேயும் பார்க்க முடியாது இந்த படம் வரும்போது அந்த பேருண்மைகள் எல்லாம் தெரியும் போது அதிரும் மனித மனங்க அவன் சாதியாக இருக்கிறான் மதமாக இருக்கிறான் அப்படிங்கறதெல்லாம் முக்கியம் இல்லை இல்ல வேற்று மொழியாக இருக்கிறான் மனிதனாக இருந்தாலே போதும் அந்த முப்பது பேரும் அந்த இறுதி கட்ட காட்சிய மருத்துவமனையும் அவனுடைய மரணமும் ஊர்வலமும் இந்திரியர் பாரி அப்படின்னு இந்த குரல் பதிவு தரம் அங்க ஒரு அறைக்குள்ள முப்பது பேர் உட்கார்ந்து இருக்காங்க ஒரு சின்ன அறை நாங்க ரெண்டு ரெண்டு பேரும் அந்த ஒருவேளை அறையில இருக்கோம் அந்த காட்சி போகுது நான் கேக்குறேன் ஏன்னா இறுதி கட்டுற காட்சி என்ன மாதிரி இவங்க தினம் திறவை பாக்குறவங்க இந்த அவனுக்கு நீ பேசு இவனுக்கு கட்டு இவனுக்கு திட்டு நீ அப்படின்னு அப்ப தினம் பாக்குறவங்க அவங்களுக்கு வேற அது ஒரு பெரிய மரத்து போய் இருக்கும் நீங்க அந்த இறுதி கட்டுற காட்சி பாருங்க போடுங்க அப்படின்னா நடக்குது எழுதி கேட்ட காட்சி போகுது அறையில நாங்க இங்க உட்கார்ந்து பொறியாளர் நான் காட்டுறாரு ஏன்னா நடுப்புற கண்ணாடி இருக்கும் உங்களுக்கு தெரியும் அந்த அறைய இந்த அறைய தடுப்பு எனக்கு சொல்றதுக்கு ஒரு அம்மா குனிஞ்சு அழுதுச்சு இன்னொரு அம்மா சேலை எடுத்து இன்னொரு அம்மா திரும்பிச்சு ஒரு பையன் கரிச்சு போகிறோம் புரிஞ்சுக்கணும் இவர் என்கிட்ட சொல்லிட்டே இருக்க பாசார் இதெல்லாம் எழுதி கேட்ட காட்சியினுடைய அதுக்கு முன்னாடி வரைக்கும் சிலிருப்பு நெருப்பு தகிப்பு படமுறை அப்படிதான் ஆனா அந்த இறுதி கட்ட காட்சி சொல்லியா சார் அந்த பாடசர் அந்த பையன் சார் நின்னு பாக்குறான் பாடல் அந்த முடிஞ்சு எள்ளுவய பூக்களே எப்படி ஒரு பாடலும் எனக்கு ரொம்ப பிடித்த பாடல் இதுல வீரப்படையாண்ட வீரா வெற்றிக்கு பிறந்த தீரா அப்படின்னு அந்த பாடல் கவி பேரரசு வலைகர முத்தவர்கள் எழுதியிருப்பாங்க மக்களை மறந்து மறைந்த மாவீரான பாடல் அது வெறும் பாடலா கேட்டாலே யாராலையும் காட்சியா முடியும் போது அந்த சத்தம் எனக்கு எனக்கு வேலை வறுத்து போச்சு ஏன்னா இந்த மனநிலைங்கிறது அது அது எப்படிப்பட்ட மனநிலைன்னு உங்களால ஏதாவது ஒரு வகையில புரிஞ்சுக்க முடியும் ஒரு பையன் எழுந்திரிச்சு எல்லாரும் அப்படி கலங்கிட்டு இருக்காங்க கத்திட்டு இருக்காங்க ஒரு பையன்

അത് കഴു കടലും അത് അഴുകിയും